Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா nine forty three A M date வந்து டென்த் ஏப்ரல். பார்க்க போகிறது வரப்போகிற மார்க்கெட் எப்படி இருக்க போகுது, ட்ரம்ப் அப்புறம் சைனாலாம் என்னென்ன செலிப்ரேஷன்லாம் பண்ணாங்க, இப்போ இந்தியாவுக்கு என்ன நடக்க போகுது, இப்போ Investment பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டேரிஃப்ங்கிற அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஆஃப்கோர்ஸ் நான் இது ப்ரீவியஸாகவே நம்ம சேனல் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபெயிலியர் ஆகிடும், அவங்க ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு முன்னாடியே ட்ரம்ப் இந்த மாதிரி பண்ணது ஃபெயிலியரு, ஸோ அவர் பின்வாங்குவார் இல்லைன்னா ஸ்டாப் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அவர் பின்வாங்குவாருன்னு எதிர்பார்க்கல. ஆஃப்கோர்ஸ் அவர் தொண்ணூறு நாளைக்கு வந்து இந்த டேரிஃப் வந்து எதுவுமே செயல்படாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆன் டைம்லேயே நேத்தே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி டேரிஃப் எல்லாத்தையும் பாஸ் மோட் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ எந்த டேரிஃபும் ரன் ஆகாது, ஓகேங்களா? இப்போ தொண்ணூறு நாளைக்கு டேரிஃப் ரன் ஆகாது. தொண்ணூறு நாள் கழிச்சு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒன்றும் மொத்தமாகவே அந்த டேரிஃபை பின்வாங்கிடுவாரு. ஆனால் பின்வாங்கினா அவருக்கு பேர் கெட்டுரும். ஸோ அதனால டேரிஃப்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட், குட்டியாக கரெக்ஷன்ஸ் மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணுவார், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும், இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனால யூஎஸ்ஏ சந்தை நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல க்ளோஸ் ஆச்சு. இன்னைக்கு சைனீஸ் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஏசியன் மார்க்கெட் எல்லாமே நல்ல மூவ்மெண்ட்ஸ்ல இருக்கு. ஓகே, இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிறது தான் முக்கிய பகுதி. ஏன்னா அவங்க எங்க Investment பண்றாங்களோ அந்த சந்தை தான் இப்போ ஏறும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, இதுல எவன் அமைதியா இருக்கிறானோ அவனுக்கு தான் லக்கு அப்படின்னு சொன்னல. ஸோ யூஎஸ்ஏ இப்போ என்ன பண்ணுச்சுன்னா தொண்ணூறு நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னுட்டான். ஸோ தொண்ணூறு நாளைக்கு பாஸ் மோடு அப்படின்னா அந்த தொண்ணூறு நாளைக்கு இப்போ ஃபாரின் இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்க, மூணு மாசத்துக்கு அவங்களுக்கு ஒரு பதட்ட நிலையை உருவாக்கிட்டார்ல. தொண்ணூறு நாள் கழிச்சு நான் என்ன Investment பண்ணுவேன், ஐ மீன் டேரிஃப் நான் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு பயத்தை யூஎஸ் இன்வெஸ்டருக்கு கிரியேட் பண்ணிட்டார். ஸோ யூஎஸ்ஏக்கு கண்டிப்பா அவங்க மறுபடியும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் இப்போதைக்கு பண்ண மாட்டாங்க, வெயிட் பண்ணுவாங்களா. நம்பர் டூ, சைனா என்ன பண்ணிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா நானும் யூஎஸ்ஏக்கு அகைன்ஸ்டா முப்பத்தி நாலு பெர்சன்டேஜ் ஏத்துறேன், டேரிஃப் ஏத்துறேன் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுச்சு. நேற்று என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா சைனாவுக்கு யாருமே டூரிஸ்ட், சைனீஸ் டூரிஸ்ட் யாருமே யூஎஸ்ஏக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்ட்ரி, டூரிசம் மினிஸ்ட்ரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுது. ஸோ சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஏதோ சாரி சைனாவுக்கும் யூ அமெரிக்காவுக்கும் ஏதோ ஒரு பொருளாதார பிரச்சனை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குற மாதிரி வருதா. அப்போ இப்ப சைனா மேலேயும் அவங்க ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் பண்ண மாட்டாங்க. இப்ப யார் அமைதியா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா India தான். ஸோ இந்தியாவுக்கு இப்போ Investment அதிகமாக வரும். நாளைக்கு பெரிய ஒரு கேப் அப் ஓப்பனிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கேப் அப் ஓப்பனிங் இல்லை அப்படின்னா நமக்கு கிடைச்ச லக்கு முடிஞ்ச வரையும் பெஸ்ட் ப்ரைஸ்ல ஜீரோ ஹீரோல ஒரு Nifty call option, bank Nifty call ஆப்ஷனை வாங்கிக்கோங்க, நல்ல ப்ராஃபிட் கொடுத்துரும். ஓகேவா? ஸோ கால் ஆப்ஷனை வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஸ்விங் ட்ரேடை நீங்கள் எது வேணும்னாலும் இப்போ Investment பண்ணலாம், நல்ல மூமெண்ட்ஸ் இருக்கும்.
அதே மாதிரி நான் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, இந்த வருஷம் வந்து நியூ ஹைலாம் மார்க்கெட் போகாது, மார்க்கெட் வந்து டல்லாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு கீழே வராமல் இருந்தாதான். ஸோ நம்ம அந்த கரெக்ஷனுங்கிற நேம்ல ஆல்ரெடி ஒரு நியூ லோ வந்துட்டோம். ஸோ அந்த நியூ லோ வந்ததுனால நம்ம மறுபடியும் இப்போ கரெக்ஷன்ன்ற நேம்ல ஆல் டைம் ஹை போவோம், புது உயரத்துக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் முடிவுல இல்லை அடுத்த வருஷம் மிடில் நம்ம இதை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா மேல மூவ்மெண்ட் ஆக ஆரம்பிக்கும். இன்வெஸ்டர்ஸ் மறுபடியும் நம்மளுடைய இந்திய சந்தைக்குள்ள வர ஆரம்பிப்பாங்க. ஸோ நாளைக்கு நம்ம நிஃப்டியில கவனம் செலுத்தலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா twenty two three ninety nine போயிருக்காங்க. ஸோ இங்க ஒரு பிரேக் அவுட் இருக்கு நமக்கு. பிரேக் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட் இருக்கு, டுவெண்ட்டி டூ செவன் ஹண்ட்ரட் ஒரு பிரேக் அவுட் இருக்கு. ஸோ நாளைக்கு எப்படி gap up opening twenty two seven hundred தாண்டி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. Twenty three six hundred first target வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டார்கெட் அப்படியே எடுத்துட்டு போயிடுங்க. Twenty four five one twenty five thousand twenty six thousand அந்த மாதிரி பெரிய பெரிய டார்கெட்டாகவே வச்சிருங்க. ஈஸியாக மூவ்மெண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. பேங்க் நிஃப்டி நாளைக்கு கண்டிப்பாக கேப் அப் ஓப்பனிங் இருக்கும். ரெப்போ இன்ட்ரெஸ்ட் குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பதட்ட நிலையே சந்தையில உருவாக்கி இருப்பாங்க. ஐ மீன் ஏன்னா அது மக்களுக்கு சாதகமான விஷயமே தவிர பேங்க்குக்கு ஃபேவரான விஷயம் கிடையாது. ஏன்னா வட்டி கம்மியாக கிடைக்குதுன்னா பேங்க்குக்கு லாபம் குறையுது இல்லை, அதனால பேங்க்குக்கு கொஞ்சம் நெகட்டிவ் விஷயமா இருந்தாலும் இப்ப இந்த ஏப்ரல் மாசம் எல்லாம் ரிசல்ட் எல்லாம் வரப்போற நேரம். நான் I C I C I Prudential life insurance already உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் இன்சூரன்ஸ் நமக்கு இது இருக்கு, what was that result இருக்கு. ஸோ டிவைடண்ட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் இருக்கு. அதனால அது வரத்துக்கான மூவ்மெண்ட்ஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இன்னும் ஆக்டிவ் ஆகலை, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ செவன் ருபீஸ்க்கு மேலே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால ஃபாலோ அப்ஸ் இருக்கும். எனிவே ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்தது க்ரூட் ஆயில். க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்க மறுபடியும் சிக்ஸ் தௌசண்ட் டார்கெட் பண்ணுவாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆவாங்க மேலே. ஓகேங்களா? First target six thousand, second target six thousand three hundred new high போவாங்க. ஆல் டைம் ஹை போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. முடிஞ்ச வரையும் நம்ம லோ ப்ரைஸ்ல வாங்கணும். என்னன்னா இப்போ ஜீரோ ஹீரோ எக்ஸ்பைரியில இருக்குங்கிறதுனால ஜீரோ ஹீரோ சின்ன ப்ரைஸ்ல நம்ம வாங்க வேண்டியது இருக்கு. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த் எக்ஸ்பைரியில வாங்கணும். இப்போதைக்கு நான் எதுவும் Investment பண்ணல. ஏன்னா நேற்று மிட் நைட்ல தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல இந்த வேலையை பண்ணிட்டானுங்களா. ஸோ அதை நான் பெருசா எதுவும் இன்வால்வ் ஆகாம அப்படியே ஃப்ரீயா விட்டுட்டேன். ஸோ வெயிட் பண்ணி பார்த்து தான் பண்ணணும். பார்த்தீங்கன்னா பத்து நாற்பதுக்காக ஏறி இருக்கான். சும்மா தோராயமா ஏற்றி விட்டுருக்குறானுங்க இவனுங்க. நல்ல வேளை நான் வாங்கலை. கால் ஆப்ஷன் வாங்கலான்னு இருந்தேன், ஆனால் வாங்கலை. ஸோ ஃபைன், நாளைக்கு இல்லைன்னா இன்னைக்கு ஈவினிங் பார்த்துட்டு வாங்கிக்கலாம் கால் ஆப்ஷன். எனக்கு தேவை வந்து லோ ப்ரைஸ்ல வேணும். ஜீரோ ஹீரோ இப்போ பதினாறு எக்ஸ்பைரி அப்படின்னா நமக்கு இப்போ நாளைக்கு ஒரு நாள் தான் கேப் இருக்கு. பன்னெண்டு லீவு, பதிமூணு லீவு, அப்புறம் பதினாலு தமிழ் வருஷ பருப்பு லீவு, பதினஞ்சு தேதி பதினாறாம் தேதி எக்ஸ்பைரி. ஸோ வேண்டாம், நெக்ஸ்ட் மந்த் எக்ஸ்பைரியில் ஏதாவது நமக்கு சீப்பாக கிடைக்குதான்னு பார்த்துட்டு அதில் போய் வேணும்னா நம்ம Investment பண்ணிக்கலாம். அதை நான் உங்களுக்கு டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஸ்விங் ட்ரேடுக்கு வந்து நான் வந்து ஜீல் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், எஸ் பேங்க் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பராக் சொல்லியிருந்தேன் இல்லையா, பராக் மில்க் சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து எஃப்எம்சிஜிக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். New High பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி பிரேக் அவுட் ஆவாங்க. ஒன் எயிட்டி பிரேக் அவுட் ஆனாங்கன்னா அடுத்தது New High போயிடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஜீல் வந்து நூற்றி நாலு ஓடி இருக்கு. இவன் நூற்றி இருபத்தி நாலு ஈஸியாக ஹிட் பண்ணுறோம். இந்த ஸ்பாட் நூற்றி இருபத்தி நாலுங்கிறது நூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டார்கெட்டு. செகண்ட் டார்கெட் நூற்றி நாற்பது வைங்க. சோனியோட எரெக்ஷன் அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு நியூ ஹையே போயிடும், ஆல் டைம் ஹையே போயிடும். கொஞ்சம் பொறுமை மட்டும் இருந்ததுன்னா இந்த கம்பெனி உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. எஸ் பேங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இருக்கான், நஷ்டத்தெல்லாம் கிளியர் பண்ணிட்டான், லோன்லாம் முடிஞ்சிருச்சு. எஸ்பிஐங்கிறதுனால ஏதோ கனவு கண்டு பொறுமையா பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதனால பெரிய மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லி அவங்க இப்போதைக்கு எதுவும் கொடுக்கல. இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல நேரம். ஓகேங்களா? ஸோ மற்றது எல்லாமே நம்ம டெலகிராமில் நான் உங்களுக்கு லைவ்ல போஸ்ட் பண்ணுறேன். அஃப்கோர்ஸ் நம்ம ப்ரீமியம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மணி மோத்திலால் ஆஸ்வாலில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே எங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க முடியும். அஃப்கோர்ஸ் நீங்கள் ட்ரேடிங் Investment மோத்திலால் ஆஸ்வாலில் பண்ணால் மட்டும்தான் எங்களால் கைடன்ஸ் கொடுக்க முடியும். இது இல்லாமல் ப்ரீமியம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் லான்ச் பண்ணியிருக்கோம் தமிழ் நியூ இயருக்காக. If interested you can continue with us. If any other more doubts கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.